காவேரி மருத்துவமனை நடத்தும் புற்றுநோய் விழிப்புணர்வு மாரத்தான் வரும் அக்டோபர் 5ஆம் தேதி திருச்சியில் நடக்க உள்ளது. விருப்பம் உள்ளவர்கள் தங்களுடைய பதிவை QR scan மூலம் பதிவு செய்யலாம்.
நீங்க சொல்றீங்கண்ணே, ஆனா நீங்க வந்து கிறிஸ்தவத்துக்கு அகைன்ஸ்டா ஒரு சில இடங்கள்ல நீங்க பேசிருக்கீங்கண்ணே. ஏன்னா நம்ம வந்து பரமசிவம் பார்த்திவா அந்த படத்துல பாத்தீங்கன்னா தமிழ் கிறிஸ்தவங்களும் நம்ம ரொம்ப கொச்சையா அவங்க சொல்லியிருக்காங்க. நீங்க அந்த ட்ரெய்லருக்கோ இல்லைன்னா வந்து திரை வெளியீட்டு விழாக்கோ நீங்க போய் கலந்துருக்கீங்க. அது நம்ம வந்து சபைகள்ல போய் பேசிச்சோமோ உங்க அண்ணனே எப்படி பண்றாரு, நாங்க எப்படி இதை நம்புறது அப்படின்னு சொல்ல மாதிரி ஒரு கேள்வி வருது.
அவ்வளவுதான் உங்க அரசியல். ஐயா முக முத்தவர்கள் மரணத்துக்கு போய் அவர் வீட்டுல துயரம் கேட்டதுனாலேயே ஐயா ஸ்டாலின் எனக்கு கூப்பிட்டு பெட்டி கொடுத்துட்டாருன்னு பேசுற கூட்டம் தான் இது. அது என் தம்பி தான் சொல்லுவான். அத என் தம்பி செல்லமுத்து அனுப்பியிருந்தான். நீ விருந்து காரியங்களுக்கு போகலைனாலும் துக்க காரியத்துக்கு போகணும்னு விவிலியத்துல செய்திருக்கு. படத்தை எடுத்தவர் என்னுடைய தம்பி, தயாரித்தவர். அவர் கூப்பிடும் போது அங்க போய் நீ எடுத்தது சரிதான், கிறிஸ்தவத்தை இப்படி சொன்னது சரிதான் அப்படின்னு தான் பேசல. ஒரு பங்கேற்றதுனாலே ஒண்ணும் இல்லை. ஐயா இலக்கணேசன் மரணத்துக்கு நான் போனதுனாலேயே பிஜேபின்னு சொல்லிட்டு இருக்க கூடாது. புரியுதா? அதான் அவர் கருத்து. அவர் கருத்து உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அதனால இந்த நிலத்துல நீங்க அதை கவனிச்சுக்கிறீங்க. இங்கதான் இந்த கொடுமை இருக்கு. அரபு நாடுகள் எல்லா நாடுகளையும், இஸ்லாமிய எல்லா நாடுகளையும் இந்து கோயில் இருக்கு. அண்மையில கூட போன ஆண்டுல துபாயில போய் ஐயா மோடி அவர்கள் ஒரு இந்து கோயிலை திறந்து வச்சுட்டு வந்தார். அதுவும் இஸ்லாமிய நாடு. எந்த இடையூறு இல்லாம அங்க இந்து கோயிலை உங்களால திறந்து வைக்க முடியுது. ஆனா இங்க ஒரு நீங்க பல்வேசல கட்டிட முடியுமா? முடியாது. அந்த மாதிரி நீங்கள் புரிந்து கொள்றதுல இருக்கு. நான் எடுத்து வைக்கிற கருத்தை தான் நீங்க பார்க்கணும். உங்க அண்ணன் அன்னைக்கு சொன்னாரே, இன்னைக்கு சொன்னாரே, 2010 இந்த அரசியல் இயக்கத்தை தொடங்கியதிலிருந்து நாங்கள் எடுத்து வைக்கிற கருத்தியல் கோட்பாடு என்ன, இதை தான் நீங்க பார்க்கணும். நீங்க அதை சொல்றாங்களே, இதை சொல்றாங்களே, இதை சொல்றாங்களே, நான் அந்த நிகழ்ச்சியில பங்கேற்றதே உங்களுக்கு பிரச்சனை, என்னை நிராகரிங்க. பரிசுத்த ஆவியார் இட்லி அபிமான் கேட்டவருக்கு ஏன் விட்டு போட்டிய? கன்னியாஸ்திரிகள் எல்லாம் கன்னியாஸ்திரிகள் இல்லையே அப்படின்னு சொன்ன கருணாநிதிக்கு ஏன் விட்டு போட்டிய? ஏன்னா அவர் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர், நான் கர்த்தரால் நிராகரிக்கப்பட்டவனா? என்ன இது எப்படின்னு? அப்ப உண்மையிலேயே ஒரு மகனுக்கு வலிக்குமாலே என்னடா இது, நான் ஒன்றும் தாவீது இல்லை ஒண்டி வில்ல வச்சு ஒரே அடியா மண்டையில அடிக்கிறதுக்கு. அது சொல்லும் போது நல்லா இருக்கு, செய்யறதுக்கு அந்த ஒண்டி வில்ல அடிச்சு அடிக்கத்தான் போராடுறேன். ஆனா ரெண்டு பூதம் இருக்கு. ஒரு பூதம் கோலியாத்துன்னு ஒரு பூதம் அல்ல, கோலியாத்து டபுள் ரோல் போட்டிருக்கு. இது இல்லைங்க, அதான் பிரச்சனை இருக்கு.
அது ஒரு நிகழ்ச்சி, ஒரு திரைப்பட நிகழ்ச்சி. நமக்கு உடன்பாடு இருக்கு இல்லை, அந்த கருத்துல நமக்கு உடன்பாடு இருக்கு இல்லை, அதை ஏற்கிறனா இல்லையான்னு கேட்டீங்கன்னா அதை ஏற்கல. ஆனா அது ஒரு கருத்து, அதை போய் நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது.
இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் பாதுகாப்பு நான் தான் அப்படின்னு கருணாநிதியும் அடுத்து ஸ்டாலினும் சொல்லிட்டு இருந்தாங்க. யாருகிட்ட இருந்து பாதுகாத்தாங்க? எப்ப பாதுகாத்தாங்க? எப்படி பாதுகாத்தாங்க?
இல்லை இல்லை, அதுல நீங்க அதை நம்ம தெளிவுபடுத்திக்கணும். அவங்க சொல்லும்போது திராவிடம் தான், இந்த திமுக தான் கிறிஸ்தவர் இஸ்லாமியருக்கு பாதுகாப்பு பாதுகாப்பு என்று சொல்றதுல ஒண்ணு நீங்க விளங்கிக்கணும். பன்னெடுங்காலமா அவங்க குடும்பத்தை பாதுகாத்து வச்சிருக்கிறது, அந்த கட்சியை அதிகாரத்தில் வச்சு பாதுகாக்கிறது நாம தான், கிறிஸ்தவ இஸ்லாமிய மக்கள் தாங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த வாக்கு அவங்களுக்கு வலுவான அடித்தளமா இருக்கு. அந்த மக்கள் வந்து திடீர்னு மாறி போடுவாங்கங்கிற எண்ணம் அவருக்கு இல்லை. ஏன்னா அவங்களுக்கு எப்படி வருதுன்னா, இவங்களுக்கு ஒரு வழி இல்லை, நமக்கு தான் போடுவாங்கிறத பிக்சட் டெபாசிட்ல வங்கியில போட்டது மாதிரி அந்த 18 விழுக்காடு வாக்கு அவங்களுக்கு உறுதி செய்யப்பட்டதுனால அந்ததுனால அவங்க வந்து இதை திரும்பி திரும்பி பேச்சுக்கிறாங்க. உண்மையிலேயே உண்மை என்னன்னா நாம தான் அவங்களுக்கு பாதுகாப்பு. அதை நீங்க சொல்லணும். யோ, நீ யாரு முதல்ல நீ என்னைய பாதுகாக்கிறதுக்கு? நீ யாரு? உன்னையே நான் தான் பாதுகாத்து வச்சிருக்கேன். இடஒதுக்கீடு கொடுத்த இடஒதுக்கீட்டே நான் நீ உட்கார்ந்துருக்க இடமே நான் போட்ட பிச்சைடாடே அப்படின்னு நம்ம சொல்ல தவறிடும். அதுல அந்த பிரச்சனை தான் இங்க இருக்குது. அடுத்து நீங்க வந்து எங்க அண்ணன் வந்து அண்ணல் அம்பேத்கர் பேசுறாரு, இங்க இருக்கிற பாட்டனார் அயோத்தியா ரெட்டைமலை சீனிவாசன், MC ராஜா, நம்ம முன்னோர்களை பேசுறது இல்லை. அவர் பேசல, அதனால தானே அவர் தம்பிகள் நம்ம அதை பேசுறது, திருப்பி பேசுறது இல்லை. ஈழத்துக்கு எல்லாரும் போனாங்க, இது எப்படி தமிழர்னு தெரியாம உங்களை அனுப்புனாங்கன்னு இருக்குல்ல, இவங்க யாருக்குமே தெரியாம தான் நான் போனேங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும்.
அடுத்த கேள்வி, அடுத்த கேள்வி.
அதுதான் முக்கியம். அப்போ தெரிஞ்சு போனா அங்கே சிங்களன்னு சொல்லி சுட்டுன்னு இருப்பான்.
காவேரி மருத்துவமனை நடத்தும் புற்றுநோய் விழிப்புணர்வு மாரத்தான் வரும் அக்டோபர் 5ஆம் தேதி திருச்சியில் நடக்க உள்ளது. விருப்பம் உள்ளவர்கள் தங்களுடைய பதிவை QR scan மூலம் பதிவு செய்யலாம்.